Doctor soma valliappan அவர்கள் எழுதிய ஒரு அருமையான சிறுகதை தலைமுறை. தாத்தாவுக்கும் பேர பசங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லவ் பாண்டிங்கே ஒரு செப்பரேட் இல்லையா? அது ஒரு தனி இன்பம். தன்னுடைய பசங்க பொண்ணுங்களோட அப்பானால எந்த அளவுக்கு பழக முடிஞ்சதோ இல்லையோ, பாசத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சதோ இல்லையோ, ஆனா தாத்தா பாட்டிகளுக்கு வந்து பேர குழந்தைங்களோட இருக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கும். அது ஒரு தனி ஒரு உறவு முறை இருக்கும், அந்த பாண்டிங் இருக்கும், எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது மாதிரியான ஒரு கதை தான் இது. கேட்கலாமா? தலைமுறை. பரவாயில்லை, பெல் அடிக்க இன்னும் 10 நிமிடம் இருக்கிறது என்று நினைத்தபடி அதிக கூட்டம் இல்லாத இடமாக பார்த்து நகர்ந்து நின்று கொண்டார் மோகன். எல்லாம் வழக்கமாக வருகிறவர்கள்தான், பெரும்பாலும் பெண்கள். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான பிள்ளைகளின் அம்மாக்கள். ஆனால் அவர்களில் பலர் அவர்களே 11வது 12வது வகுப்பு படிப்பவர்கள் போல் இருப்பார்கள். வேறு சிலர் முழு மேக்கப்பில் முயன்று இளமையாக தெரிவார்கள். ஜூன் மாத ஊமை வெயில் புழுக்கமாய் இருந்தது. சற்று இரைச்சலாகவும் இருந்தது. கிடைக்கும் கொஞ்ச நேரத்தில் அவர்களுக்குள் பேசிக்கொள்ளத்தான் எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன என்று மோகனுக்கு வியப்பாக இருக்கும். பெண்கள் மட்டுமல்ல, பிள்ளைகளை அழைத்து போக ஆண்களும் வருவார்கள். ஆனால் ஒரு வித்தியாசம், வருகிற ஆண்களில் பெரும்பாலானவர்கள் மோகனைப் போல பிள்ளையின் பெற்றோரின் அப்பாக்கள். முதியவர்களாக தெரியாவிட்டாலும் உறவு முறைப்படி அவர்கள் தாத்தாக்கள் தான். மோகன் அழைத்துச் செல்ல வேண்டியது பேத்தி ரம்யாவை. இந்த வருடம் அவள் 3rd standard. 2ஆம் மாடியிலிருந்து இறங்கி வர வேண்டும். மாடி படிக்கட்டு வாசலில் போய் நின்று கொண்டார் அவர். ரம்யா மெதுவாகத்தான் வருவாள். அவளுக்கு வகுப்பை விட வகுப்புக்கு வெளியே நிறைய வேலைகள் இருக்குமோ என்று மோகனுக்கு சந்தேகம் வரும். ரம்யாவுக்கு பள்ளியை விட்டு வர மனசே வராது. ஒரு நிமிடம் முன்வரை அவர்களோடு வகுப்பில் தான் உட்கார்ந்திருந்திருப்பாள். ஆனால் மணி அடித்து வெளியில் வந்ததும் வெளியேறுகிற வகுப்பு தோழர்களின் பெயர்களை சொல்லி அழைத்து ஏதோ விமானம் ஏறப் போகிறவர்களுக்கு சொல்வது போல Pavan bye, Shruti bye bye என்று அழைத்து அழைத்து கை அசைப்பாள். இதோ ரம்யா வகுப்பு கார்த்திக் வந்துவிட்டான். அவர்கள் வகுப்பில் இருந்து எப்போதும் அவன்தான் முதலில் வெளியே வருவான். அவன் நடக்கிறானா அல்லது பறக்கிறானா என்ற சந்தேகம் வரும் அளவு வேகமாக வருவான். படிக்கட்டுகளில் தாவி தாவி இறங்குவான். தலைமுடி களைந்து காலையில் அணிந்த வெள்ளை சட்டை மாலைக்குள் பழுப்பாக இருக்கும். அதை இன் பண்ணாமல் வெளியே விட்டு எவ்வளவு கூட்டத்திலும் கார்த்திக் தனித்து தெரிவான். சில பெரிய கிளாஸ் மாணவர்களைப் போல அவனுக்கும் சட்டையை டவுசருக்குள் இன் பண்ணுவது பிடிக்காது போல.
வகுப்பு முடிந்ததும் முதல் வேலையாக சட்டையை வெளியே எடுத்து விட்டு விடுவானோ என்று மோகனுக்கு தோன்றும். காரணம், வகுப்பு முடிந்த பின் ஒரு நாளும் அவர் அவனை இன் பண்ணிய சட்டையோடு பார்த்ததே இல்லை. கார்த்திக் வீட்டுக்கு போவது ஒரு தனியார் வேனில். அது 3:45க்குத்தான் கிளம்பும். ஆனால் முதல் ஆளாக வெளியே வந்து விடுவான். மோகனை கடந்து போகிற போது அங்கிள் என்று அழைத்து விட்டு ரம்யா அன்று வகுப்பில் செய்ததாக அல்லது செய்யாததாக ஏதோ ஒரு செய்தியை. இப்போது அந்த படிக்கட்டு முழுக்க பிள்ளைகள் தபதபவென இறங்கி வந்தார்கள். 3 ஆண்டுகளாக வருவதால் ரம்யாவின் வகுப்பு பிள்ளைகள் பலருடைய முகங்கள் மோகனுக்கு பரிச்சயம்தான். அவர் பொறுமையாக நின்றார். அவரை சில பிள்ளைகளும் சில பெற்றோர்களும் இடித்தபடி சென்றார்கள். பார்வையை படிக்கட்டிலிருந்து எடுக்காமலே அவர் நகர்ந்து நகர்ந்து நின்று கொண்டார். அவர் பேத்தி ரம்யா ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட். படிக்கட்டில் இறங்கி வரும்போதே அன்று தன்னை அழைத்து போக யார் வந்திருக்கிறார்கள் என்று பார்த்து கொள்வாள். தாத்தா தான் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்ததும் பார்வையை திருப்பி விடுவாள். தன் விளையாட்டுக்களை படியிலேயே ஆரம்பித்து விடுவாள். வேகமாக கீழிறங்கி வரமாட்டாள். வேறு பிள்ளைகளுடன் நின்று ஏதாவது கதை பேசிக் கொண்டிருப்பாள். மோகன் முன்புறம் நகர்ந்து போய் அவளை எதிர்கொண்டு, வரியா வீட்டுக்கு போலாம் என்று அழைக்க வேண்டும். மோகன் அருகில் வந்ததும் எதுவும் பேசாமல் உடனே திரும்பி நின்று கொண்டு முதுகை காட்டுவாள். அவர் அவளுடைய புத்தக பையை வாங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து சாப்பாட்டு கூடையை நீட்டுவாள். அதையும் வாங்கி கொண்டதும் கொஞ்சம் விளையாடிட்டு போகலாமா ஐயா என்று ஆரம்பிப்பாள். அவர்கள் வீட்டு வழக்கப்படி அவள் தாத்தா மோகனை ஐயா என்றுதான் கூப்பிடுவாள். சொல்லிவிட்டு ஐயா முகத்தை கூர்ந்து பார்ப்பாள். இல்ல இல்ல, ஆட்டோக்காரர் காத்துக்கிட்டு இருக்காரு என்று மோகன் சொல். ஆனால் அவர் குரலில் கண்டிப்பு இல்லை என்று தெரிந்து கொண்டு விட்டால் அவருடைய சம்மதத்திற்கு காத்திராமல் ரம்யா விளையாட ஓடிவிடுவாள். வேண்டாம் என்று சொல்வாரே தவிர மோகன் அவளை தடுக்க மாட்டார். அதனால் அவளை வீட்டுக்கு அழைத்து போக எப்போதாவது அவர் வரவில்லை என்றால் அவள் ஐயா வரலையா, ஏன் வரல என்று அழைத்து போக வந்திருக்கும் பெற்றோரையோ பாட்டியையோ கேட்பாள் ஆர்வத்துடன். அங்கே விளையாட்டு திடலில் சறுக்கு மரம், தொங்கி விளையாடும் பார் கம்பிகள் என்று பலவும் இருக்கும். பல பிள்ளைகள் புத்தக பையை வைத்துவிட்டு விளையாடி கொண்டிருப்பார்கள். வரைமுறை இல்லாமல் அவர்கள் விளையாடுவதால் அந்த இடம் ஓடுகிறவர்களும் குதிப்பவர்களுமாக கலவரமாக இருக்கும். சறுக்கு மரத்தில் சறுக்கி வந்து இறங்க வேண்டிய பக்கமாக சில பிள்ளைகள் தூரத்தில் இருந்து ஓடி வந்து ஷூ காலோடு ஏறுவார்கள். ஷூக்களில் ஒட்டி கொண்டிருக்கும் மணல் சறுக்கு மரத்தின் தகரத்தில் கரபுரவென்று உராய்வதால் வரும் சத்தத்தை காது கொடுத்து கேட்க முடியாது. உடம்பு அப்படியே கூசும். அப்படி மேலேறிய பிள்ளைகள் ஏறி வர வேண்டிய படிக்கட்டு வழியாக இறங்குவார்கள். கம்பிகளில் தொங்குவார்கள். நம்பி போன்ற சிலர் தலைகீழாக கூட.
நம்பி என்ற நம்பி சதாசிவனும் ரம்யா செக்ஷன் தான். அவன் கார்த்திக்கு சளைத்தவன் அல்ல. விளையாடும் இடத்தில் அவன் செய்வதெல்லாம் மிக வித்தியாசமாக இருக்கும். அவன் வகுப்பு பிள்ளைகளுக்கெல்லாம் அவன் பெரிய வீரன், எதையும் செய்யக்கூடியவன், கிட்டத்தட்ட ஒரு ஹீரோ போல. மோகன் பார்த்த சில நேரங்களில் நம்பி மண் தரையில் குத்துக்கால் இட்டு அமர்ந்து கொண்டு கர்ம சிரத்தையாக பென்சிலால் தரையை குத்தி நோண்டிக் கொண்டிருப்பான். உறுதியாக இருக்கும் தரையில் பள்ளம் தோண்ட அவனுடைய வாட்டர் பாட்டில் மட்டுமல்லாமல் கண்ணில் படும் பல வாட்டர் பாட்டில்களிலிருந்தும் தண்ணீர் ஊற்றுவான். அவன் ஷூ, வெள்ளை சட்டை, தலைமுடி எல்லாம் ஒரே மண்ணாக இருக்கும். வேலையில் மட்டும் கவனமாக இருப்பதாலோ என்னவோ வாட்டர் பாட்டில் மூடிகளை திறந்ததும் கடாசி விடும். பெண் பிள்ளைகள் சிலர் அவனிடம், என்னுடைய வாட்டர் பாட்டில் மூடி எங்கடா, நாங்க கிளம்பணும் என்பது போல கெஞ்சி கொண்டிருக்க, அவன் அடுத்த காம்பவுண்டு பக்கம் இருக்கும் அவன் முட்டிக்கால் உயரம் இருக்கும் வலுவான செடியை அடுத்த நிமிடத்திற்குள் பிடுங்கியே ஆக வேண்டும் என்பது போல இரண்டு கைகளாலும் பிடித்து இழுத்து கொண்டிருப்பான். சில உஷாரான அம்மாக்கள் அவர்கள் பிள்ளைகளை விளையாடும் இடத்தில் ஓரமாக அமர வைத்து அவை மதியம் சாப்பிடாமல் விட்ட மீதி உணவை டிஃபன் பாக்ஸில் இருந்து எடுத்து ஊட்டி விட்டு கொண்டிருப்பார்கள். சற்று தள்ளி பெரிய கிளாஸ் பையன்களும் பெண் பிள்ளைகளும் சர்வதேச போட்டியின் இறுதி 5 நிமிடங்கள் போல பரபரப்பாக வேர்த்து கொட்ட கொட்ட பேஸ்கெட் பால் விளையாடுவார்கள். அந்த பக்கம் வேறு யாரும் நடக்கவே முடியாது. காரணம், ஆட்டத்தில் மட்டுமே இருக்கும் கவனம் காரணமாக ஷூ கால்களோடு வலுவலு சிமெண்ட் தரையில் சர் என்று சறுக்கியபடி வந்து மோதி விடுவார்கள். சமயங்களில் சில மிஸ்ஸுகளும் மோதப்பட்டிருக்கிறார்கள். விளையாடும் இடத்திற்கு ரம்யாவை விட்டுவிட்டால் எளிதில் திரும்ப கூட்டி வர முடியாது. ரம்யா, நீ குட் கேர்ள் இல்ல, நீ கேட்டதும் ஐயா விட்டன் இல்ல, வந்துருவியா என்று கொஞ்சி பிறகு பிளீஸ்டா பிளீஸ்டா, ஐயாவுக்கு வேலை இருக்குடா என்று கெஞ்சி அதற்கு பிறகு கோபம் வந்தது போல நடித்து அதன் பின் தான் மனசில்லாமல் வருவாள். அதுவும் நீ என்ன விளையாடவே விடமாட்டேங்கிற என்று குற்றம் சொல்லியபடி ஆட்டோ நோக்கி நடக்கும்போது அண்ணாந்து பார்த்து, இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு என்று ஆரம்பிப்பாள். பீடிகை பெரிதாக இருக்கும். அசம்பிளி முடிஞ்சு கிளாஸுக்கு போற போது நம்பி வாமிட் பண்ணிட்டாங்க ஐயா என்பாள். அப்படியா என்று மோகன் அதிர்ந்து கேட்டதும் ஆமாய்யா என்று கதையை மேலும் சுவாரஸ்யமாக்கி விடுவாள். இன்னொரு நாள் எங்க கிளாஸ்க்குள்ள குரங்கு வந்துருச்சு என்பாள். மற்றொரு நாள் ஆயம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு என்று கூறுவாள். அவற்றில் பல நடந்திருக்காது. ஆனால் அப்படி நடந்தால் எப்படி இருக்கும் என்கிற அவளுடைய கற்பனை அவையெல்லாம் என்று மோகன் நினைத்துக் கொள்வார். ரம்யா சொல்வதை முழுதும் நம்புவது போலவே கேட்பார் அவர். ரம்யாவின் ஜாதகத்தை பார்த்த கீழே சேவல்பட்டி ஜோதிடர், இவ பொய் போலவே உண்மையை சொல்லுவா, உண்மையை போலவே பொய் சொல்லுவா என்று சொன்னது எவ்வளவு சரியாக போய்விட்டது என்று சில சமயங்களில் அவருக்கு தோன்றும்.
கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளி திறந்த நாளன்று, அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு உங்க மிஸ் ஹேண்ட் ரைட்டிங் நோட் புக்கை கேட்டாங்களா, அதை பார்த்தாங்களா என்று கேட்டார் மோகன். இல்லையா என்றாள் முதலில். பெரிய தாத்தா வீட்டிற்கு வெளியூருக்கு லீவுக்கு போயிருந்த சமயம் கோடை விடுமுறையில் செய்து எடுத்து வர சொல்லியிருந்த ஹேண்ட் ரைட்டிங் நோட்டு புத்தகத்தை மறந்துவிட்டு அங்கேயே வைத்துவிட்டு வந்ததாக நேற்றுதான் அவள் பெற்றோருக்கு சொல்லியிருக்கிறாள். ஐயோ என்று பதறிய அப்பாவிடம் கூலாக, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, நீ ஒரு லெட்டர் கொடுத்துரு போதும், விட்டுருவாங்க என்று சொல்லி இருக்கிறாள் பெரிய மனுஷத்தனமாக. நான் லெட்டர்லாம் தரமாட்டேன், நீ தானே நோட்டை விட்டுட்டு வந்த, நீ அப்பாலஜி கேளு, மிஸ் என்ன சொல்றாங்களோ அதை செய் என்று சொல்லி முடித்து கொண்டு விட்டார் ரம்யாவின் அப்பா. இந்த கதையெல்லாம் மோகனுக்கு இன்று காலையில் தான் தெரியும். என்ன இது, 3வது வகுப்பிற்கு போனதும் ஹோம்ஒர்க் செய்யவில்லை என்று கெட்ட பெயர் எடுக்கப் போகிறாளே தன் பேத்தி என்று அவருக்கு ஒரே கவலை. அவருக்கு மகனையா மருமகளையா அல்லது பேத்தியையா, இதில் யாரை கோபிப்பது என்று தெரியவில்லை. அந்த தாத்தாவுக்கு போன்ல சொல்லி நோட்டை கொரியர்ல அனுப்ப சொல்வோமா என்று ரம்யாவிடம் கேட்டதற்கு, அந்த நோட்டு எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா ஐயா என்று மோகனையே திருப்பி கேட்டாள். இவள் ஹோம்ஒர்க் அதுவும் 30 பக்கம் ஹேண்ட் ரைட்டிங் நிச்சயம் செய்திருக்க மாட்டாள், சும்மா கதை அளக்கிறாள் என்று மோகனுக்கு புரிந்துவிட்டது. ஸ்கூல் விட்டு வரும்போது அதைத்தான் கேட்டார் அவர். என்ன மிஸ் ஹோம்ஒர்க் பத்தி கேட்டாங்களா? அவரை பார்க்காமலே இல்லை என்றாள் சாதாரணமாக. அது எப்படி கேட்காம இருப்பாங்க என்றதற்கு, கேட்டாங்க, ஆனா எழுதாதவங்கள ஒன்னும் சொல்லல என்றாள். மோகனுக்கு புரிந்துவிட்டது, என்னவோ நடந்திருக்கிறது, அதை மறைக்கிறாள் என்று. சரி, இது பற்றி ரம்யாவின் அம்மாவிடம்தான் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். அம்மாவுக்குத்தான் ரம்யா கொஞ்சமாவது பயப்படுவாள். ஆட்டோ நோக்கி நடந்தார்கள். சரி, இன்னைக்கு வேற ஏதாவது ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களா என்று கேட்டார் மோகன். ரம்யாவின் அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திலிருந்து திரும்பி வர இரவு 7 மணி அல்லது 7:30 ஆகிவிடும். அதற்கு பிறகு ரம்யா சோர்வாக இருப்பாள். ஹோம்ஒர்க் செய்வது அப்போது ஒத்து வராது. அதனால் அவர்கள் வருவதற்குள் அவளை மோகனின் மனைவி, அதாவது ரம்யாவின் பாட்டி செய்ய வைத்து விடுவார். அதற்காகத்தான் அவர் கேட்டார். இப்பவே சொல்லலாமா வேண்டாமா என்பது போல கொஞ்சம் தயங்கிவிட்டு, கொடுத்திருக்காங்க ஐயா மேக்ஸ் என்றாள் ரம்யா. ஆட்டோவின் அருகே வந்து விட்டார்கள். அதில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். அப்ப வீட்டுக்கு போனதும் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து அதை எழுதி முடிச்சிரு. அது முடியாது ஐயா. என்ன ரம்யா விளையாடுறியா?
இல்லையா, என்ன ஹோம்ஒர்க்குன்னே எனக்கு தெரியாம எப்படியா செய்யறது? என்னது, என்ன ஹோம்ஒர்க்குன்னே உனக்கு தெரியாதா? நான் நோட்டில் எழுதுறதுக்குள்ள பெல் அடிச்சிருச்சு ஐயா. மத்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி எழுதிக்கிட்டாங்க? மிஸ்ஸு என்னையும் ஓவியாவையும் நோட் புக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டாஃப் ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டு வர சொன்னாங்க. அதனால நாங்க வச்சுட்டு கிளாஸுக்கு திரும்பி வர்றதுக்குள்ள அவங்க போர்டுல ஹோம்ஒர்க் எழுதி போட்டுட்டாங்க. நாங்க திரும்பி வந்து எழுதுறதுக்கு முன்னாடி பெல் அடிச்சிருச்சு. அது எப்படி எப்பவும் மிஸ் உன்னையே இது மாதிரி வேலைக்கு அனுப்புறாங்க? தெரியலையா. சொல்லும் போது ரம்யாவின் முகத்தில் கொஞ்சம் பெருமை தெரிந்தது. யாராவது போறீங்களான்னு மிஸ் கேட்டிருப்பாங்க, நீ உடனே எந்திரிச்சிருப்ப, அப்படித்தானே? அது எப்படியா கரெக்டா சொல்ற? உன்ன தெரியாதா எனக்கு? எப்படா மத்த வேலை செய்வோம்னு தானே நீ இருப்ப. இதாண்டா சாக்குன்னு வெளியே போய் கதை பேசி மெதுவா வந்திருப்பீங்க ரெண்டு பேரும். சொல்லியபடியே ரம்யாவை செல்லமாக கன்னத்தை கிள்ளினார் தாத்தா. நீ சொல்றது பாதி கரெக்டியா. நாங்க திரும்பி வர லேட் ஆயிடுச்சுங்கிறது சரிதான். ஆனா அது ஓவியாவால தான் ஆச்சு. ஸ்டாஃப் ரூம்ல நோட்டை வச்சப்போ அவ நாம பாத்ரூம் போயிட்டு கிளாஸுக்கு போகலாம்னு சொன்னான், அதான் லேட்டு. மோகனுக்கு பாத்ரூம் ஐடியா யாருடையதாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. நிச்சயம் ரம்யா தான் சொல்லியிருப்பாள் என்று நினைத்து கொண்டார். அது சரி, கிளாஸுக்கு வந்துட்டீங்க, பெல் அடிச்சா என்ன, இருந்து எழுதிட்டு வர வேண்டியதானே? ஐயா, நீ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பியே, அதான் நான் உடனே வந்தேன். காதில் விழுந்த இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டு வந்த ஆட்டோ டிரைவர் அடக்க முடியாமல் சத்தமாகவே சிரித்து விட்டார். இப்படிப்பட்ட கதையெல்லாம் கேட்டு மோகனுக்கு கோபம் வராது. இதே கதையை ரம்யா அவளுடைய அம்மா அப்பாவிடம் சொல்லியிருந்தால் நடப்பதே வேறு. ஆனால் அவள் சொல்லவே மாட்டாள். அவர்களுக்கு சொல்ல வேறு கதை வைத்திருப்பாள். திடீரென்று நினைவு வந்தவளாக, ஐயா, வேற யாருகிட்டயாவது வாட்ஸ்அப்ல கேட்டு ஹோம்ஒர்க் வாங்குவோமா? அது சரி, அதுவும் நல்ல ஐடியா தான். ஆனா என்கிட்ட வேற பேரண்ட்ஸ் போன் நம்பர் இல்லையே. அம்மா கிட்ட யார் நம்பரையாவது கேப்போமா? ஐயா, என்ன விளையாடுறியா? அம்மா அப்பா கிட்ட மட்டும் நீ சொல்லவே சொல்லாத. விக்னேஷோட தாத்தா கிட்ட ஒரு வாட்டி நம்பர் வாங்கினியே நீ என்றாள். மோகன் சொல்ல மாட்டார். எப்படியாவது என்ன ஹோம்ஒர்க் செய்ய வேண்டும் என்பதை வாங்கி கொடுத்து விடுவார் என்பது ரம்யாவுக்கு தெரியும். இப்படி பல சமயங்களில் உங்ககிட்ட மட்டும் ஒன்னு சொல்லவா, நீ யாருகிட்டையும் சொல்லக்கூடாது என்று ஐயாவிடம் கோரிக்கை வைப்பாள். அவரும் எச்சரிக்கையுடன் அந்த ரகசியங்களை காப்பாற்றுவார். ஆனால் பிறகு ரம்யாவே அதை அவளுடைய அம்மா அல்லது அப்பாவிடம் சொல்லிவிடுவாள். மோகன் மாட்டிக்கொள்வார். ஆட்டோ அவர்கள் வீடு இருக்கிற சாலையில் திரும்பியது. சமோசா சாப்பிட்டுட்டு போலாமா ஐயா என்று ரம்யா கேட்டாள் கெஞ்சலாக. மோகன் ஏதும் மறுத்து சொல்லாததால், ஆட்டோ டிரைவரும் வண்டியின் வேகத்தை குறைத்தார். உடனே மோகன், நிப்பாட்டாதீங்க டிரைவர், வீட்டுக்கு போங்க என்று ஆட்டோ டிரைவரிடம் சொல்லிவிட்டு, இங்க பாரு, இப்ப சமோசா சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட முடியாது, வேண்டாம் என்று கூறினார். ஆட்டோ வீட்டு வாசலில் நின்றது. அவர் புத்தக பைகளை தூக்கி கொண்டு லிப்ட் நோக்கி நடக்க அவருக்கு முன்னரே இறங்கிய ரம்யா படிக்கட்டுகளை நோக்கி ஓடினாள். ஏய் ஓடாத, லிப்ட்ல வா போலாம். முடியாது ஐயா, நான் படியில வர்றேன், என்ன ஃபர்ஸ்ட் புளோர்ல கூட்டிக்க. குட்டி கால்களை தூக்கி தூக்கி வைத்து படிகளில் ஏற துவங்கினாள் ரம்யா. மோகன் லிப்ட் கதவை மூடி மூன்றாவது தளம் என்று அழுத்தாமல் முதல் தளம் என்று அழுத்தினார். முதல் தளத்தில் லிப்ட் நின்றது. அவர் கதவுகளை திறந்து பார்த்தால் ரம்யா இரண்டாவது தளத்திற்கு படியேறியபடி செகண்ட் புளோருக்கு வந்துறியா என்றாள். அவர் இரண்டாவது தளத்தில் நிறுத்தாமல் நேராக அவர்கள் பிளாட் இருக்கும் மூன்றாவது தளம் பொத்தானை அழுத்தினார். லிப்ட் மூன்றாவது மாடிக்கு போய்விட்டது. லிப்ட் கதவை திறந்தார். அவர்கள் பிளாட் வாசலில் 2 ஜோடி ஷூக்களும் ஒரு ஜோடி செருப்பும் இருப்பதும் தெரிந்தது. யாரோ இன்று 3 மணிக்கு வருவதாக சொல்லி இருந்தது அவருக்கு அப்போதுதான் நினைவே வந்தது. காலிங் பெல்லை அடித்தார். என்னை ஏய்யா செகண்ட் புளோர்ல கூட்டிக்காம நீ பாட்டுக்கு மேல வந்துட்ட என்று மூச்சிறைத்தபடி ஏறி வந்து அவருடைய சட்டையை பிடித்து இழுத்து ரம்யா கேட்பதற்கும் வீட்டுக் கதவை மோகனின் மனைவி திறப்பதற்கும் சரியாக இருந்தது. கருப்பு கலர் கோட் பேண்டில் ஒருவரும் சட்டை இன் பண்ணிய வேறு இருவரும் மோகனை பார்த்ததும் டக் என்று சோஃபாவில் இருந்து எழுந்து நின்றார்கள். கோட்டு போட்டிருந்தவர் கையில் ஒரு பெரிய ரோஜா பூங்கொத்து. அதை நீட்டியபடி நாசூக்கான ஆங்கிலத்தில், நாங்கள் MSM பல்கலைக்கழகத்திலிருந்து வருகிறோம். நான் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் டீன் சங்கர், இவர் HOD. 7ஆம் தேதி நடக்கவிருக்கும் நிதித்துறை வேலைவாய்ப்பில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் குறித்த சர்வதேச கான்பரன்ஸில் நீங்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடக்க உரையாற்ற ஒப்புக்கொண்டதற்கு நன்றி. முறைப்படி நாங்கள் உங்களை கூப்பிட வந்திருக்கிறோம் என்றார் அவர். அவர்களை ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்துவிட்டு மோகனின் அருகில் வந்து அவரை அவள் உயரத்திற்கு குனியச் சொல்லி அவருடைய காதில், என்னையா விட்டுட்டு லிப்ட்ல வந்த? இரு இரு, இவங்க போகட்டும், உனக்கு இருக்கு பாரு என்று கிசுகிசுப்பான குரலில் மிரட்டிவிட்டு உள்ளே ஓடினாள் ரம்யா. தலைமுறை சிறுகதை முற்றும். எவ்வளவு ஸ்வீட் மெமரிஸ் நமக்கெல்லாம் இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா நம்ம சேனல் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூயர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த தாத்தா பாட்டி அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருப்பீங்க, அந்த ஏஜ் குரூப்ல இருப்பீங்க. ஸோ இது மாதிரி அனுபவங்கள் கண்டிப்பா நம்ம டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா சில பேரண்ட்ஸ் தான், அதாவது நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவோ அம்மாவோ போய் கூட்டிட்டு வருவாங்க. ஸோ மேக்சிமம் வந்து தாத்தாவோ பாட்டியோ இவங்க தான் போய் கூட்டிட்டு வருவாங்க குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து. அது எப்போ போய் கூட்டிட்டு வரணும்னு கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து ஆசையோட ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றப்ப அந்த குழந்தைங்க அப்படியே வாய் கொள்ளாம பேசிட்டே வருவாங்க. ஸ்கூல்ல நடந்தது, ஃப்ரெண்ட்ஸ் பண்ணது, தான் செஞ்சது, அப்படி இப்படின்னு இந்த கதையில சொல்ற மாதிரி நடந்தது நடக்காதது எல்லாமே சேர்த்து சூப்பரா அருமையான ஒரு கதைகளாக சொல்லிட்டே வருவாங்க. அதை கேட்க கேட்க தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை நம்மள இந்த கதை கேட்டது மூலமா இன்னொரு தடவை அனுபவிக்க வச்சுட்டாரு. ஸோ இது கதைன்னே சொல்ல முடியாது. கண்டிப்பா தினமும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பார்த்துட்டு இருக்கிற, அதுவும் அந்த தாத்தா பாட்டிங்க பார்த்துட்டு இருக்கிற ஒரு நிஜமான ஒரு நிகழ்ச்சியை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டியிருக்காரு டாக்டர் soma valliappan அவர்கள். அவர்களுக்கு நம்ம சார்பில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.